தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய கட்சிகளும் அவை தோன்றிய ஆண்டும். இந்த லிஸ்டில் நீங்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறும்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்க போகும் அந்த கட்சியால் இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்? அதாவது இன்றைக்கி தமிழ்நாட்டில் மது, போதை, கஞ்சா இந்த மாதிரி விஷயங்கள் தலைவிரித்து ஆடுது. இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பிளேஸில் இருக்குது. அதாவது கஞ்சா போதை அடிக்ஷனில் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் தமிழ்நாடு தான் என்ற அவல நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் நீர் மேலாண்மை சரி கிடையாது. ஒரு சின்ன வெள்ளம் வந்தால் கூட சென்னை வந்து தண்ணிக்குள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் உற்பத்தி பொருளாதாரத்தை டிபெண்ட் பண்ணி இல்லாமல் டாஸ்மாக் வருமானத்தையும் வரி பணத்தையும் டிபெண்ட் பண்ணி இருக்குது. அந்த வருமானத்தை எடுத்து அவங்களோட சொந்த செலவுக்கும் தேவையில்லாத செலவுக்கும் செலவு பண்ணிவிட்டு மக்களை வந்து ரொம்பவே கஷ்டத்துக்கு உள்ளாக்குறாங்க. இவை எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் ஆதரிக்க போகும் அந்த கட்சி மாற்றாக இருக்குமா? அந்த கட்சியோட பேரை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.